வணக்கம் தோழர்களே, செல்வம் இல்லையேல் தெய்வங்களும் பிச்சைக்காரர்களாகின்றனர். இந்த வாக்கியம் வெறும் சொற்களின் தொகுப்பு அல்ல. அது புரி ஜகன்னாதர் கோவிலில் நிகழ்ந்த அதிசயமான சம்பவத்தின் ஊடாக நமக்கு ஒரு ஆழமான போதனையை அளிக்கிறது. இந்த கதை சாதி அகந்தை, தெய்வீக சாபம் மற்றும் பக்தியின் வலிமை பற்றி மட்டுமல்ல, செல்வத்தின் உண்மை அர்த்தம் என்ன என்பதை எடுத்து விளக்குகிறது. அது என்ன சாபம்? வாருங்கள், விளக்கமாக பார்ப்போம். IRAIVAZHI channel சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். புரி ஜகன்னாதர் கோவிலில் ஒருநாள் நைவேத்தியம் கூட செய்ய முடியாத நிலையிலே தெய்வங்களே பிச்சை போட வேண்டிய நிலை வந்தது. பின் தெரிய வந்த உண்மை, கோவிலின் செல்வத்தை தரும் தேவியான மகாலட்சுமி கோபித்து கோவிலையே விட்டு சென்று விட்டாள். காரணம், ஒரு மனிதனின் சாதி அகந்தை. தன்னை உயர்வாக நினைத்த அந்த யாஜமானர் சமபான்மையுடன் நடக்கவில்லை. இந்த அகந்தைக்கு விரோதமாக தெய்வம் ஒரு பாடம் புகட்ட விரும்பியது. மகாலட்சுமி இல்லாத கோவில் என்பது செல்வம் இழந்த ஒரு உலகம் போல. உணவில்லாத தெய்வங்கள், பூஜைகள் நிறுத்தப்பட்ட ஆலயம், பக்தர்கள் வராத வளமையற்ற வளாகம் எல்லாம் ஒரு தெய்வீக சாபத்தின் சாயலில் மூழ்கியது. இந்தச் சாபத்திலிருந்து மீள்வதற்கான வழி எது? பக்தியின் ஒளி, அகந்தையை விட்டு வணக்கத்தை பின்பற்றும் மனப்பான்மை. இதுபோன்ற கதைகள் லட்சுமி பூஜை நாளில் சொல்லப்படும்போது அதைக் கேட்பவர்களின் மனத்தில் தர்மம், பக்தி, நயவஞ்சகமில்லாத வாழ்க்கை ஆகியவை வேரூன்றும். நம்பிக்கையோடு, மரியாதையோடு, ஒழுக்கத்தோடு வாழும் இடத்தில் லட்சுமி நிச்சயம் வாசம் செய்யுகிறாள். அதனால்தான் இந்த கதையை லட்சுமி பூஜையின் போது கேட்பது செழிப்பை உண்டாக்கும் என்று நம்பப்படுகிறது. இது நம்மை செல்வந்தர்களாக மாற்றுவதில்லை, ஆனால் நம்முடைய மனதை நல்வழிக்கு மாற்றும். அந்த மாற்றமே உண்மையான செல்வம். வைகுண்டத்தில் அமைதியான ஒரு நாள். அந்த நாள் பூமியில் நடக்கும் துயரங்களையும் தர்மத்தின் நிலையைப் பற்றி அறிய கடவுள்கள் யோசிக்கும் ஒரு நிமிஷம். அப்போது ஜெகநாதர் தமது மனைவி லட்சுமி தேவியும் சகோதரர் பலராமரும் பூமிக்கு ஒரு சிறிய பயணம் மேற்கொள்ள விரும்புகிறார்கள். பூமியின் தற்போதைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை நாமே நேரில் சென்று காணலாம் என ஜெகநாதர் மெதுவாகச் சொல்கிறார். அவருடைய அனுமதியுடன் லட்சுமி தேவியும் பலராமரும் பூமிக்கு அருளுடன் வந்திறங்குகிறார்கள். பூமியில் வந்ததும் லட்சுமி தேவி ஒரு வயதான பிராமணப் பெண்ணாக தனது வடிவத்தை மாற்றிக்கொண்டு நகரத்தின் நெருக்கமான தெருக்களிலும் புறநகரங்களிலும் நடந்து செல்ல ஆரம்பிக்கிறாள். பச்சை கிழவர்களும் வறிய குழந்தைகளும் பசியால் துவண்ட பெண்களும் உதவியில்லாமல் தவிக்கும் முதியோர்களும் இவர்களை பார்த்து பார்த்து அவளுடைய உள்ளம் கணமணமாக உருகுகிறது. அந்த நேரத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த பெண், பெயர் அழகி, நகரின் எல்லைக்குள் உள்ள ஒரு அமைதியான குளத்தில் தாமரை பூக்களை நீரிலிருந்து எடுத்து அதை பிரம்ம புருஷனான விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்க தன் முழு உள்ளத்துடன் பாடல் பாடி வழிபடுகிறாள். அவளது உடை மாசடைந்தது. அவளது கை, முகம் சோர்ந்திருந்தாலும் அவளது கண்களில் ஒளி பொலிவுடன் ஒருவகை தீர்க்கமான நம்பிக்கையோடு ஜொலிக்கிறது. அவளது வழிபாடு எதையும் நாடாதது. அந்த பக்தியில் தூய்மை, அன்பு, ஈர்ப்பு இருந்தது. லட்சுமி தேவியின் இதயம் அதனை பார்த்து துள்ளி எழுகிறது. சாதி, மதம், சீரமைப்புகள் எதுவும் இந்த பெண்ணின் பக்தியை நிறுத்த முடியவில்லை. இதுவே உண்மையான பக்தி என்று எண்ணுகிறாள். அந்த தருணத்தில் லட்சுமி தேவி அவளுக்கு செல்வம், புத்திரபாக்கியம் மற்றும் வாழ்வின் முழுமையான செழிப்பை ஒரு ஆசீர்வாதமாக அருளுகிறார். அந்த நாள் பக்திக்குத் தேவைப்படுவது மனதின் தூய்மையான எண்ணமே என்பதற்கான சாட்சியாகிறது. லட்சுமியின் பூமி பயணம் அந்தப் பெண்ணின் மூலமாக உலகிற்கு ஒரு புதிய வழிகாட்டுதலாக அமைகிறது. லட்சுமி தேவியும் பலராமரும் பூமியில் பயணிக்கச் சென்றிருந்தனர். அந்த காலத்தில் பலராமர் தியானத்தில் இருந்து வந்தார். அவர் மனம் முழுவதுமாக தர்மத்தின் நிலைமையை புரிந்து கொள்ள முயற்சி செய்து கொண்டிருந்தார். ஆனால் தியானத்திலேயே அவருக்கு ஒரு தீண்டத்தகாதவரின் வீட்டில் லட்சுமி சென்றதைப் பற்றி ஒரு ஞாபகக் காட்சி தோன்றுகிறது. அந்த காட்சி அவரது உள்ளத்தில் தவறான புரிதலை ஏற்படுத்துகிறது. லட்சுமி ஒரு பாவி வீட்டிற்குள் நுழைந்தாளா? தர்ம நெறிகளை மீறி கோவிலுக்கு நேராக வந்தாளா என்ற கோபம் அவரது உள்ளத்தில் கொதிக்கிறது. ஒரு தீண்டத்தகாதவனின் வீட்டில் நேரம் கழித்த பிறகு நீ குளிக்காமலே இந்த புனித கோவிலுக்கு வந்து விட்டாயா? இது என்ன தவறு? தர்மத்தின் எல்லைகள் உனக்குத் தெரியவில்லையா? லட்சுமி தேவியின் முகம் அமைதியாக இருந்தது. அவள் நிதானமாக பதிலளிக்கிறாள். நான் உண்ணாவிரதமாக இருந்த நாளில் உணவை வேண்டாம் என்று விட்டேன். ஆனால் ஏழைகள் பசியோடு தவிப்பதைப் பார்த்து என் மனம் நெகிழ்ந்தது. அது தவறு என்று உனக்கு தோன்றுமா சகோதரா? ஆனால் பலராமனின் கோபம் குறையவில்லை. அவரது மனம் தீவிர மதநெறிகளில் உறைந்திருந்தது. பக்தியின் தூய்மை அவருக்கு புலப்படவில்லை. இப்போது லட்சுமியின் உள்ளம் துன்பத்தால் நிறைந்து அவள் ஒரு தெய்வீக சாபத்தை உச்சரிக்கிறாள். இன்று நான் இந்த கோயிலில் இருந்து ஓர் அனாதையாக வெளியேறுகிறேன். ஆனால் நினைவில் வைத்துக்கொள் பலராமா, முடிந்த பன்னிரண்டு ஆண்டுகள் நீயும் உன் மக்கள் அனைவரும் உணவின்றியும் தண்ணீரின்றியும் தவிப்பீர்கள். பிச்சை எடுக்கும் ஏழைகளாக உலகம் முழுவதும் அலையும் நிலைக்குத் தள்ளப்படுவீர்கள். அந்த துயரத்திற்கு முடிவு வரும் தருணம் ஒரு தீண்டதகாத பெண் உனக்கு உணவளிக்கும் போது மட்டுமே. அந்த வார்த்தைகள் பரவலாக வானில் நுழைந்து பூமியிலும் வைகுண்டத்திலும் அதிர்வை ஏற்படுத்தின. பலராமன் அதைக் கேட்டும் தன்னுடைய கோபத்திலிருந்து பின்னடையவில்லை. ஆனால் அந்தச் சாபத்தின் விளைவுகள் அவரும் அவருடைய வழிவந்தோரும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையாக மாற்றமடைந்தது. லட்சுமி தேவி கோயிலிலிருந்து வெளியேறிய தருணம் அதுவரை நெடுநாளாக நிலைத்திருந்த தெய்வீக அமைதி சீரழிந்து விடுகிறது. அவள் இல்லாததான் வினை கோவிலின் எல்லா மூலைகளிலும் பரவுகிறது. அர்ச்சனைகளின் மணமில்லாமல் ஒளி குறைந்து சப்தங்கள் மங்கியது.
விஸ்வகர்மா, தெய்வீக கட்டிடங்களின் அதிபதி, கோவிலின் அனைத்து செல்வங்களையும் சந்நிதியின் நவபண கிடக்குகளிலும் பவள மணிவிளக்குகளும் பொன்னால் மூடிய பலகைகளும் அவளது அரண்மனைக்கு கொண்டு செல்லும் ஆணை தருகிறார். இப்போது கோவில் வெறிச்சோடியது. இந்நிலையில் ஜெகநாதரும் பலராமரும் தங்களின் ஆழமான தவப்பிழையை உணராமல் உணவிற்காக பிச்சை எடுக்க ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் எங்கு சென்றாலும் உணவோ தண்ணீரோ கிடைக்கவில்லை. இதுவே சரஸ்வதி தேவியின் தலையீடாக பேசப்படுகிறது. லட்சுமியை அவமதித்தவர்கள் அறிவின் அருளையும் இழப்பார்கள் என்று ஒரு மறைமொழி பரவுகிறது. ஒரு இடத்தில் ஒரு பிராமணப் பெண் அவர்களுக்கு இரக்கத்துடன் அரிசி கொடுக்க முன்வருகிறாள். ஆனால் பாத்திரம் அவரது கைகளிலிருந்து மறைந்து விடுகிறது. அவர்கள் அதிர்ச்சியடைந்து அங்கிருந்து நகர்கிறார்கள். மற்றொரு வீடில் ஊது பொங்கல் வேக வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் நெருங்கும்போது வாயுதேவன் காற்றில் கலக்கமாய் வீசி பொங்கல் தூசியுடன் உலா வருகின்ற கம்பத்தில் கரைந்து விடுகிறது. அவர்கள் விரைவில் பின்வாங்குகிறார்கள். பசிக்கு தீர்வாக ஒரு குளத்தில் இறங்கி தாமரை வேர்கள் எடுக்க முயல்கிறார்கள். ஆனால் நீர் எங்கும் சேறாக மாறி குளம் நாற்றத்துடன் மாசடைகிறது. அவர்கள் இப்போது பசியிலும் வெறுப்பிலும் சோர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் வழியில் சந்தித்த ஒரு யோகி அவர்களை நேராக பார்த்து தீவிரமான குரலில் எச்சரிக்கிறார். நீங்கள் உணரவில்லை, ஆனால் உண்மை நெறி உங்கள் முன்னிலையில் உள்ளது. நீங்கள் லட்சுமி தேவியை தவறாக புரிந்து அவமதித்தவர்கள். அவள் இப்போது கடற்கரையில் தனக்கென ஒரு அரண்மனையில் இருக்கிறாள். அதை உணராமல் உணவுக்காக அலையும் போது உண்மை உணர்வும் நெருங்கும். இந்த வார்த்தைகள் தங்களுடைய தவறை அவர்கள் உணரத் தொடங்கும் முதலாவது ஒலி. தெய்வங்களும் தங்களுடைய அழிவையும் அழிவுக்குப் பின்னுள்ள அர்த்தத்தையும் புரிந்து கொள்ளும் கட்டத்துக்குள் நுழைகின்றனர். பசியால் துயருற்ற ஜெகநாதரும் பலராமரும் கடற்கரை வழியாக ஒவ்வொரு குடிசையையும் நோக்கிக் கொண்டே செல்லுகின்றனர். அப்போது ஒரு வறிய குடிசையின் வாசலில் இருந்து ஒரு பெண் வெளியில் வந்து அழைக்கிறாள். அவள் அழகி, அந்த தாழ்த்தப்பட்ட பெண். பெரியோர்களே, உங்களுக்கு பசி இருக்கிறதா? என் வீட்டுக்குள் வாருங்கள். உங்களை பார்க்க சோர்ந்திருக்கிறீர்கள் போலிருக்கிறது. பலராமனின் முகத்தில் திமிரும் துடிப்பும் கலந்து தெரிகிறது. நாம் யாரிடம் பிச்சை கேட்கிறோம் என்று தெரியுமா? இவள் சாதி என்ன? ஆனால் ஜெகநாதர் அமைதியாக, ஆனால் மிக குழப்பத்துடன் நின்று கொள்கிறார். உள்ளத்தில் ஒரு கலவரம். இனிமேல் உணவு எங்கும் கிடைக்காது என்பதை அவர் புரிந்து கொள்கிறார். ஆனால் பலராமன் இன்னும் மதச் சட்டங்களில் அடங்கியவனாகவே இருக்கிறார். அந்த இடத்தில் லட்சுமி தேவி இன்னும் தனது மரபணு மறைந்த உருவத்தில் அந்த வீட்டில் பணிப்பெண்ணாகவே பணியாற்றி வருகிறார். அவளது பணிப்பெண்கள் அவளது இயலாமையை பார்த்து ஏளனம் செய்கின்றனர். அடடா, நீயும் சமைக்கத் தெரியாத பொம்மையா? ஒழுங்கா மூட்டு போட்டால் கூட நெருப்பு வராம புகை மட்டும் எழுது பாரு.
அவள் அமைதியாக உழைத்துக் கொண்டே எந்த பதிலும் அளிக்கவில்லை. அவள் சமைக்க முயன்ற ஒவ்வொரு முறையும் அடுப்பில் புகை மட்டுமே எழுகிறது. அவளது சோதனைகள் அவளது சகிப்புத்தன்மையை இன்னும் தெளிவாக வடிகட்டுகின்றன. இடையிலே ஜகன்னாதரும் பலராமனும் குடிசைக்குள் நுழைகின்றனர். பசி பெருகிய நிலையில் அவர்கள் முன்வைக்கப்பட்ட சாதமும் கறியும் நெய்யும் ஒரு தெய்வீக மணம் கமழும் உணவாக இருந்தது. பலராமன் துவங்க முயல உள்ளத்தில் சிக்கல். இது ஒரு சண்டாளப் பெண்ணின் வீட்டில் சமைக்கப்பட்ட உணவல்லவா? நாம் அதை எப்படி ஏற்க முடியும்? ஜகன்னாதர் மெதுவாக கூறுகிறார், சாதியை இழந்தாலும் சரி, இந்த உணவை ஏற்க வேண்டியது நம் தர்மம். பசியால் தவிக்கும் நபருக்கு உணவு தருபவன் யாராக இருந்தாலும் அவன் தெய்வம். அவர்கள் உணவை எடுத்துக்கொள்கிறார்கள். உணவை சாப்பிட்ட பின் வீட்டின் அடுக்கில் இருந்த பணிப்பெண் தன் உண்மை வடிவில் பளித் பளிசென பிரகாசிக்கிறாள். இளஞ்சிவப்பு சேலை, தங்க நகைகள், லட்சுமி தேவியின் மகத்தான வடிவம் அந்த தருணத்தில் வெளிப்படுகிறது. அவர்கள் இருவரும் கண்களால் காண முடியாத ஒளிக்கதிரில் மூழ்குகிறார்கள். லட்சுமி மெதுவாக பேசுகிறார். நீங்கள் இன்று சாப்பிட்ட உணவு என் கையால் செய்யப்பட்டது. பக்தியின் தூய்மையை நீங்களே மறந்தீர்கள். பசியால் அல்ல, பணிவால்தான் உண்மை தேடல் தொடங்கும். இனி உங்களுடைய தாழ்வு உணர்வும் உண்மையை வெளிப்படுத்தும். அந்த வார்த்தைகள் ஜகன்னாதருக்கும் பலராமனுக்கும் ஆழமான உணர்வையும் மாற்றத்தையும் ஏற்படுத்துகின்றன. சாதி, மதம், மரபு இவையெல்லாம் பக்திக்கான தடைகள் அல்ல என்பதை அவர்கள் உணர்கிறார்கள். ஜகன்னாதரும் பலராமனும் தங்கள் விலகிப்போன போக்குகளைக் கைவிட்டு உண்மையான பக்திக்கும் பணிவிற்கும் தலைவணங்கிய பிறகு லட்சுமி தேவியின் அருள் மீண்டும் அவர்கள் வாழ்க்கையில் பெரும் பெருந் திருப்பமாக எழுகிறது. ஆனால் லட்சுமி ஒரு உறுதியுடன் ஒரு நிபந்தனையை முன்வைக்கிறாள். அவளது முகத்தில் மிருதுவான தெய்வீக தீவிரம், அவளது குரல் வானில் எதிரொலிப்பது போல வலிமையானது. இனி சாதி வேறுபாடின்றி அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உண்பார்கள். சண்டாளனும் பிராமணனும் ஒரே கைப்பிடியில் உட்கார்ந்து உணவுண்டு பரஸ்பரத்துடன் மரியாதை செலுத்தும் நாளே, அந்த நாளில்தான் நான் மீண்டும் கோவிலுக்குத் திரும்புவேன். அந்த நிபந்தனை காலத்தின் பாரம்பரியத்திற்கும் மதச் சட்டங்களுக்கும் எதிராக இருந்தாலும் அது ஒரு புதிய விழிப்புணர்வை விதைக்கும் விதமாகும். லட்சுமி போதனையின் மூலம் மனித சமத்துவத்தின் முக்கியத்துவத்தை நிறுவுகிறார். பக்திக்கு சாதி இல்லை, மனம்தான் பரிசுத்தம் என்பதே அவளது வெளிப்படையான குறிப்பு. கோவில் மீண்டும் செழிக்கிறது, காலம் நகர்கிறது. மனிதர்கள் இடையே மாற்றங்கள் வரத் தொடங்குகின்றன. தாழ்த்தப்பட்டோர் மீது மேற்கோட்பாடுகள் மெதுவாக உருகுகின்றன. ஓர் நாள் கிராம மக்கள் ஒருங்கிணைந்து சாதி வேறுபாடின்றி ஒரே இடத்தில் ஒரே பங்குச் சமைப்புடன் உணவருந்துகிறார்கள். அந்த தருணத்தில் வானில் மின்னும் ஒளிக்கதிரில் லட்சுமி தோன்றுகிறாள். அவள் சிரிப்பில் அருள், அவளது பாவாடையில் பசுமை, அவளது கண்களில் சமத்துவம். அவள் திரும்பி கோவிலுக்குள் நுழையும் அந்த தருணம் முழு கோவிலில் ஒளி வீசுகிறது. தெய்வங்களின் உருவங்கள் மீண்டும் உயிர் பெறுகின்றன.
பக்தர்கள் கண்களில் கண்ணீர், மனதில் உண்மை விழிப்புணர்வு. விஸ்வகர்மா தெய்வீக செல்வங்களையும் நற்பலன்களையும் மீண்டும் கோவிலுக்குக் கொண்டு வருகிறார். வாத்தியங்கள் ஒலிக்கின்றன, தாமரை பூக்கள் மலருகின்றன, அன்னதானம் நடைபெறுகிறது. ஆனால் இப்போது சாதி வித்தியாசமின்றி அனைவருக்கும் ஒரே உலகம், ஒரே உணர்வு. லட்சுமியின் திருப்பும், கோவிலின் செழிப்பும், மனித மனங்களின் ஒற்றுமை, இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்த தருணம். இது வெறும் தெய்வீக கதை அல்ல, இது சமத்துவம், பக்தி, உண்மை மனச்சாட்சியின் எழுச்சி. இக்கதை வெறும் புராணக் கதை அல்ல, இது ஒரு ஆன்மீக சமூக வெளி. இங்கே உள்ள ஒவ்வொரு நிகழ்வும் தமிழர் தத்துவமும் சமூக நெறியும் பிரதிபலிக்கும் விதமாக அமைந்திருக்கின்றன. கீழ்காணும் மூன்று நீதிகள் இந்த கதையின் இதயமாக திகழ்கின்றன. ஒன்று, சாதி ஒழிப்பு. தெய்வங்கள் கூட பக்தியை மதிக்கும், சாதியை அல்ல. லட்சுமி ஒரு சண்டாளப் பெண் அழகியூன் பக்தியால் ஈர்க்கப்படுகிறாள். பிராமணரும் வேதமும் மறுக்கும் அந்த பெண்மணியை தெய்வமான லட்சுமி அணுகுகிறார். அவளது பூஜையை ஏற்றுக்கொள்கிறாள். அவளுக்கு செல்வம், மகிழ்ச்சி, குடும்பம் என அனைத்தையும் பரிசளிக்கிறார். இந்நிகழ்வுகள் தெய்வங்களுக்கே பக்தியின் தூய்மை முதன்மை, சாதி அல்ல என்பதை வலியுறுத்துகின்றன. இதைப் போலவே பிறகு ஜெகநாதரும் பலராமனும் பசியால் தவித்து அந்த சண்டாளப் பெண் வீட்டிலேயே விருந்து ஏற்க வேண்டிய சூழ்நிலைக்கு இழுக்கப்படுகிறார்கள். இது சாதியை வெல்லும் உண்மையான பக்தியின் உரத்த சான்று. தமிழ் தத்துவம் சொல்கிறது, அறம்தான் பெரியது அல்லாது பிறப்பால் உயர்ந்ததும் இல்லை. இந்த கதை சாதி ஒழிப்பு என்ற தமிழரின் மைய கருத்தை தெய்வீக உரையாடலாக மாற்றுகிறது. இரண்டாம் பெண் சக்தியின் முக்கியத்துவம். இல்லத்தை செழிப்பாக்குவது லட்சுமி, அதாவது நம் வீட்டு பெண்கள் மட்டுமே. லட்சுமி கோவிலில் இல்லாத காலத்தில் ஜெகநாதரும் பலராமனும் உணவிற்கே பிச்சை எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். கடவுள் ஆகியிருப்பினும் அவளின் அருளின்றி அவர்கள் நிர்பந்தமான நிலைக்கு சிக்குகிறார்கள். வயல்கள் வறண்டு குளங்கள் உலர்ந்து விடுகின்றன. கோவில் வெறிச்சோடியது. லட்சுமி இல்லாத கோவில் ஆஷ் ஆன்மா இல்லாத உடம்பு. இது பெண்மையின் அடிப்படை சக்தியைக் கூறும். பெண் இல்லாமல் வீடு வீடாகாது, லட்சுமி இல்லாமல் செழிப்பு கிடையாது. தமிழரின் பாரம்பரியத்தில் பெண் அஸ் சக்தி, அவளே வாழ்க்கையின் இயக்க சக்தி. அவளன்றி பூமி சுழலாது, அவளன்றி வீட்டில் ஒளி வராது. இக்கதையில் இந்த உண்மை தேவார உச்சரிப்பாக உயர்கிறது. மூன்றாம் பக்தியின் வெற்றி. அழகி போன்றவர்களின் நேர்மையான பக்தி தெய்வத்தைக் கூட கனிய வைக்கும். அழகி சாதியால் தாழ்த்தப்பட்டவள் தாமரை மலர்களை அன்போடு அர்ப்பணிக்கிறாள். அவளது மனதின் தூய்மை, நோன்பின் தீவிரம் மற்றும் அன்பின் ஆழம் லட்சுமி தேவியின் இதயத்தை நெகிழச் செய்கின்றன. அவள் ஒரு பெரிய ஆலயத்தின் அர்ச்சகர் அல்ல, அவளிடம் வேத அறிவும் இல்லை. ஆனால் அவளிடம் மனப்பார்வை இருக்கிறது, நம்பிக்கையும் அன்பும் இருக்கின்றன. இவையே தெய்வங்களை ஈர்க்கும். தெய்வம் பார்த்து பூவே போட வேண்டாம், மனம் பார்த்து மண்ணும் மலருமடி. இது தமிழரின் பக்தி மரபில் நாயன்மார்கள் அற்புதிகளின் பாதை போலவே நிகரற்றது. இறுதியாக, சமத்துவத்தின் ஆன்மீக ஒலி. இக்கதையின் ஒவ்வொரு கட்டமும் தமிழரின் ஆழமான ஆன்மீக மற்றும் சமூகவியலியல் பார்வையை பிரதிபலிக்கிறது. சாதி ஒழிப்பு என்பது வெறும் அரசியல் கோஷமல்ல, அது தெய்வீக நீதியும் கூட. பெண் வீட்டின் மையம் மட்டுமல்ல, வாழ்க்கையின் வாழ்நாளும். நேர்மையான பக்திதான் இறைவனை அடைய ஒரே வழி. இவை மூன்றும் தமிழர் சிந்தனையின் மூன்று தூண்கள். இக்கதை புராணத்தில் சொற்களாய் தோன்றினாலும் சமூகவியல் மறுமலர்ச்சியின் விதையாய் விதைக்கிறது. நன்றி நண்பர்களே, இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? கமெண்டல சொல்லுங்க. மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு IRAIVAZHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.